நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு இந்த வருடத்தின் நிறைவான மாதத்தின் முதலாம் நாள். வழக்கம் போல முதல் தேதியில நாம ஆண்டவரிடத்திலிருந்து வாக்குத்தத்தத்தை எதிர்பார்க்கறதை காட்டிலும் நாம ஆண்டவருக்கு என்ன வாக்கு செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். மனிதன் வாக்கை நிறைவேற்றுவதற்கு எந்த அளவுக்கு வல்லவனா இருக்காங்கிறத நம்மளால அளவிட முடியாது. அதனால நாம சில காரியங்களை செய்ய முழுமையா முயற்சி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அப்படி இந்த மாதத்துல நாம செய்ய வேண்டிய முயற்சி என்னன்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பு ஏதேனுக்கு திரும்புவோம். ஏதேனுக்கு திரும்புவோம்னு சொல்லும்போது முதலாவதாக மனிதன் ஏதேன்ல எப்படிப்பட்ட நிலையில இருந்தாங்கிறத பார்த்தாதான் ஏதேனுக்கு திரும்புறது என்னங்கிறத நம்மளால தெளிவா புரிந்து கொள்ள முடியும். அதனால மனிதன் ஏதேன்ல எந்த நிலையில இருந்தாங்கிறத குறித்து முதலாவதாக பார்ப்போம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 8வது வசனத்தை பார்த்தோம்னா, தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். அப்போ தேவன் மனிதனுக்கு கொடுத்த ஒரு நிலைதான் இந்த ஏதேன். அத ஸ்தலம்னு சொல்றதை காட்டிலும் ஸ்தானம்னு சொல்லலாம். மனுஷனை உண்டாக்கி ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல பொசிஷன்ல ஆண்டவர் கொண்டு போய் வச்சிருக்காருங்கிறத அந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. ஆனா அதே மனிதன் பாவத்துல விழுந்த போது தேவன் அங்கிருந்து அவனை அனுப்பி விட்டார்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 3வது அதிகாரம் 23வது வசனத்தை பார்க்கும்போது நமக்கு புரியும். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இந்த வசனத்தின் மூலமாக மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தை அவன் இழந்து போனது நமக்கு தெரியுது. அப்போ ஏதேனுக்கு திரும்பும் போது திருப்பியுமாக அந்த நிலைக்கு வருவதை நமக்கு காண்பிக்குது. அடுத்தபடியா அவன் எந்த நிலையில ஏதேன்ல இருந்தான்? ஏதேன்ல மனிதன் தேவனோடு ஒரு நல்ல உறவுல இருந்தான். அது நமக்கு பல்வேறு வசனங்கள் காண்பிக்குது. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 15வது வசனத்துல இருந்து 20வது வசனத்தை எடுத்துட்டோம்னா தேவன் மனிதனோடு சம்பாஷிக்கிறத பார்க்கலாம். அது மாத்திரம் இல்ல, ஆதியாகமம் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்துட்டோம்னா அங்க பகல்ல குளிர்ச்சியான வேளையில தேவன் தோட்டத்துல உலாவி வருகிறத பார்க்க முடியுது. இது எதற்காக? அவர் படைத்த மனிதனை அவர் பார்க்கவும் அவனோடு சம்பாஷிக்கவும் வராரு. அந்தபடி தேவனுக்கு மனிதனோட ஒரு நல்ல ஐக்கியம் இருந்த இடம்தான் ஏதேன். அடுத்தபடியா நம்ம பார்க்கணும்னா இதே ஏதேன் தோட்டத்துல ஜீவ விருட்சத்தின் கனிய ஆண்டவர் வைத்திருக்கிறாரு. அதை நமக்கு ஆதியாகமம் 2வது அதிகாரம் 9வது வசனம் பார்த்தோம்னா தெரியும். அந்த ஜீவ விருட்சத்தின் கனிய ஆண்டவர் மனிதனுக்கு சொல்லலைனாலும் அதை அவன் பறித்து புசிக்கணுங்கிறது தேவனுடைய விருப்பமா இருந்தது. ஆனா பாவத்துல விழுந்த மனிதன், அதாவது அதே தோட்டத்துல நன்மை தீமை அறியத்தக்க கனியும் தேவன் வச்சிருந்தாரு. அந்த கனிய புசிக்க வேண்டாம்ங்கிற கட்டளையும் தேவன் கொடுத்திருந்தாரு. இதை நம்ம ஒரு பகுதியில ஏற்கனவே தியானிச்ச போது சொல்லியிருக்கோம். பெற்றவங்க கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு இடத்துல இருக்கிற ஆபத்தான இல்ல ஒரு எச்சரிப்பான காரியத்தை குறித்து தான் கட்டளை கொடுப்பாங்க.
மற்றபடி எந்த இடத்துக்கு போறதுக்கும் அந்த குழந்தைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க. அந்தபடிதான் தேவன் நன்மை தீமை அறியத்தக்க கனிக்கு தான் கட்டளை கொடுத்தாரு. ஆனா அந்த கட்டளையவே மனிதன் முக்கியமாக மீறான். எப்போ சர்ப்பம் அவங்கள வஞ்சித்ததோ அந்த வஞ்சனையில விழுந்து போனவர்களாய் அவங்க அந்த கனியை புசிச்சு பாவத்துல விழுந்து போறாங்க. இதனால ஜீவ விருட்சத்தின் கனிய அவங்க பெற முடியாம போகிற அளவுக்கு தேவன் அவங்கள அந்த கனிக்கு விலக்குறத ஆதியாகமம் 3வது அதிகாரம் 24வது வசனத்துல பார்க்கலாம். அங்க தேவன் ஜீவ விருட்சத்துக்கு போற வழிய காவல் செய்யறாரு இல்லையா? அந்தபடி காவல் செய்யறது எதற்காக? இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிற நிலைய மனிதன் பெற்றுக்கொள்வான். பாவத்துல விழுந்த மனிதன் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிற நிலையை பெற்றா கடைசி வரைக்கும் அவன் கஷ்டப்படுற ஒரு வாழ்க்கையை வாழணும். அதனாலதான் அந்த கனியை அவன் புசிக்க கூடாத படிக்க தோட்டத்திலிருந்து அனுப்பிவிடவும் பட்டான். அந்த கனிக்கு போற வழிய காவலும் தேவன் வைத்தாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஆண்டவர் நமக்காக ஜீவ விருட்சத்தின் கனிய தோட்டத்துல வச்சிருக்காரு. ஆனா மனிதன் தவறு செய்ததுனால, ஆண்டவருடைய கட்டளையை மீறினதுனால அதையும் இழந்து போனவனானான். அது மாத்திரம் இல்ல, ஆதியாகமம் 2வது அதிகாரம் 9வது வசனத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் அந்த தோட்டத்துல உண்டு பண்ணியிருந்தாரு. அவனுக்கு எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோங்கிற கவலை இல்லாம இருந்தான். அவன் வஞ்சனையில விழுந்த போதுதான் தான் நிர்வாணியா இருக்கிறதையே அறிகிறான். ஆனா தேவனுக்கு அவன் நிர்வாணியா இருக்காங்கிறது தெரியும். தேவனே அவனுக்கு எல்லா விதத்திலையும் போதுமானவரா இருந்திருக்காரு. அந்தபடி மனிதனுடைய எல்லா தேவைகளுமே தேவனால பார்த்து கொள்ளப்பட்டதும் நமக்கு இந்த ஏதேன் தோட்டத்தின் நிலையை காண்பிக்குது. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நாம ஏதேனுக்கு திரும்பணும்னா நாம முதலாவது தேவன் நமக்கு கொடுத்த அந்த ஸ்தானத்துக்கு திரும்புவதை காண்பிக்குது. அந்த ஸ்தானத்துக்கு திரும்புவதற்காக தான் நமக்கு மறுபடியுமாய் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுத்திருக்காரு. அது யாரு? நம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாக நாம நித்தியத்தை பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காகவே இந்த பூமியில அவரை மனுஷகுமாரனா அனுப்பினாரு. அது முக்கியமா நாம இழந்து போன ஸ்தானத்திற்கு திரும்பி வருவதற்காக. அடுத்தபடியா நாம பார்த்தோமே, தேவனோடு கொள்கிற ஐக்கியம், அதையும் திரும்ப பெறுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மத்தியஸ்தராக வந்து நம்மை நீதியான இடத்துக்கு மாற்றின போதுதான் நாம மறுபடியுமாய் தேவனுக்கு முன்பாக நிற்கிறதற்கான ஒரு தகுதியை பெற்றோம். நம்மளுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுதே, தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக நம்மளை நிறுத்தினது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அடுத்தபடியா எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், இந்த கவலை எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு மத்தேயுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்காரு. அப்போ நாம அந்த ஏதேனுக்கு திரும்புகிற அந்த ஒரு நிலை என்னத்தை காண்பிக்குது? நம்முடைய முழுமை எல்லாமே தேவனை சார்ந்தது. அவரே நமக்கு போதுமானவராக இருக்காரு. அதனால நம்முடைய வாழ்க்கை நிலையை குறித்து நம்ம எந்த ஒரு கவலையும் கொள்ள வேணாங்கிறத காண்பிக்குது.
அடுத்தபடியா தேவனுடைய கட்டளையை மீறி அங்க மனிதன் தப்பு செய்ததுனால்தான் ஏதேனை விட்டு வெளியே போனா. நாம மறுபடியுமா ஏதேனுக்கு திரும்புவதற்கு நாம தேவனுடைய கட்டளையில நிலை நிற்கணும். அதற்கு நமக்கு துணை செய்யவே பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு ஒப்பு கொடுத்த வாழ்க்கையை வாழும்போது நாம தேவ கட்டளையை மீறாம அந்த நித்திய ஜீவனுக்கு போகிற வழிய அவர்தாமே நமக்கு காண்பித்து நடத்துவாரு. இது எல்லாமே ஏதேனுக்கு திரும்புகிற ஒரு நிலையவே காண்பிக்குது. இதை நாம் அறிந்தவர்களாய் நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் ஜீவ விருட்சத்தின் கனியை பெற்றுக்கொண்டு தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஸ்தானத்திற்கு திரும்பவும் எந்த ஒரு கவலையுமின்றி அவரே நமக்கு போதுமானவர் என்பதை அறிந்தும் தேவனோடு மறுபடியுமாய் ஐக்கியம் கொள்ளவும் தேவனுடைய கட்டளையை மீறாம பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து நித்திய ஜீவனின் பாதையில நடத்தப்படவும் ஒப்பு கொடுப்பதே ஏதேனுக்கு திரும்புவதை காண்பிக்குது. அந்தபடியா நாம ஏதேனுக்கு திரும்பணுங்கிறத தேவன் நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்கான முயற்சியை நாம செய்வோமா? அதற்கு தேவனை நோக்கி பார்க்கலாம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மறுபடியுமாய் நாங்க ஏதேனுக்கு திரும்பணுங்கிறத எங்களுக்கு இந்த வார்த்தைகள் மூலமாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. ஏதேன்ல மனுஷனுக்கு நீங்க ஒரு ஸ்தானத்தை நியமிச்சு அவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியும் கொடுத்து அவனுடைய தேவைகளுக்கெல்லாம் போதுமானவராக இருந்தீங்க தகப்பனே. அவனோடு ஒரு நல்ல ஐக்கியத்தோடு இருந்தீங்க தகப்பனே. அந்தபடியாய் இந்த நாள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவ விருட்சத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க தகப்பனே. அவர் மூலமாய் நாங்க இழந்த ஸ்தானத்தை திரும்பவும் பெற்றுக்கொள்வதற்கும் உம்மோடு ஐக்கியப்படுவதற்கும் நீரே எங்களுக்கு எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருக்கிறீர் என்பதை அறிந்து கொண்டு உம்முடைய கட்டளையை மீறாம பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு அந்த நித்தியத்தில் சேர்த்து கொள்ளப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க ராஜா. எல்லா காரியங்களும் நீங்க எங்களுக்கு ஆயத்தப்படுத்திருக்கீங்க தகப்பனே. இனி நாங்க இதை சரியாக செய்து முடிக்கிறதுக்கு தேவரீர் எங்களுக்கு திராணியை கொடுத்து ஞானத்தை கொடுத்து உணர்வின் ஆவியை கொடுத்து நடத்துங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.